Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது பெற்றுக்கொள்ளுவீர்கள். நான் கொடுக்கறதுக்கு காத்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் இடத்துல கேட்கல, இது வரைக்கும் நீங்கள் என்கிட்ட கேட்கல, நான் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன், நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உனக்கு தரேன்னு சொல்கிறார். அப்போது நாம் கொடுக்கிறதை விட்டுவிட்டு கொடுக்கிறவரிடம் கேட்காமல் நாம் யாரை யாரையோ நம்பிக்கொண்டிருக்கிறோம். நம் இங்கிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வரும், அங்கிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வரும் என்று நாம் எண்ணிக்கொண்டு பலரிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். பலர் கொடுப்பார்கள், அவங்களுக்காக ஏங்கிட்டு இருக்கோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் என்கிட்ட கேட்கல, நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு. அப்போ கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். உன் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி கர்த்தர் கொடுப்பார். நீ கேளு, நான் அப்பொழுது உனக்கு கொடுப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவார்னு கர்த்தர் சொல்கிறார். நாமத்தினால நீங்கள் எவை கேட்டாலும் அதை நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் கேளுங்க, கர்த்தர் காத்து கொண்டு இருக்கிறார். இதுவரைக்கும் நீங்கள் என்கிட்ட கேட்கவே இல்லை. யார் யார் இடத்துல நாம் நம்பிக்கை இருக்கிறோம். நம்ம ரட்சிப்பு கர்த்தரிடத்துல மட்டும்தான் நமக்கு இருந்து வரும், வேறு எங்கிருந்தும் நமக்கு ரட்சிப்பு வராது. எனவே உனக்கு சந்தோஷம் நிறைவாய், அதில் குறையில்லாதபடிக்கு அவர் நிறைவாக அளிக்கும்படியாய் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்கள் சந்தோஷம் நிறைவாய் கர்த்தர் கொடுப்பார். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். எனவே இன்று உன் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்கட்டும். கர்த்தரிடத்தில் நீ கேள் மகளே, கர்த்தரிடத்தில் நீ கேள் மகனே. கர்த்தர் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவர் உனக்கு சந்தோஷம் நிறைவாய் அருளும்படியாய் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.